வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் கருணாநிதியின் 102வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா சைனபுரம் நெடுஞ்சாலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் திருவுருவ படத்திற்கு ஒன்றிய செயலாளர் SGC Perumal தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதன் பின்னர் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட குழு உறுப்பினர் சுந்தரம் மால் பெருமாள், அவைத்தலைவர் நரசிம்மன், நிர்வாகிகள் வழக்கறிஞர்கள் ஜானகிராமன், குமரகுரு, பாபு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நிர்வாகிகள் அனைவரும் ஊர்வலமாக வந்து கலைஞரின் திருவுருவ படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
போற்றி வளர்த்த செந்தமிழை போற்றி வளர்த்த செந்தமிழை போற்றி வளர்த்த செந்தமிழை.
ஆமாம்.